இன்னைக்கு வந்து அற்புதமான பூஜா room tips தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில வந்து வெற்றிகள், எடுத்த காரியத்தில் எல்லாத்துலேயும் வெற்றி, பண வரவு, அனைத்து காரியங்களையுமே தெய்வம் வந்து நம்ம கூடவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து பூஜை ரூமில் தெய்வ படங்கள் இருக்கும் இல்லையா, அந்த தெய்வ படங்களும் சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா தெய்வ சிலைகள் வச்சுருப்போம். சின்ன சின்னதானாலும் வச்சுருப்போம், எப்படியோ வச்சுருப்போம் வச்சுக்கோங்க, பெருசானாலும் சரி ஏதோ வச்சுருப்போங்க. வச்சுருந்தோம்னா அந்த தெய்வ சிலைகளை வந்துட்டு தினமுமே கழுவிட்டு சந்தன குங்குமம் தொட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நம்மளுக்கு எவ்வளவோ விஷயங்கள்லாம் ஒரு நாளைக்கு நம்ம 24 மணி நேரத்தை செலவழிக்கிறோம். இந்த தெய்வங்களுக்காக நம்ம வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய இந்த விஷயத்துக்காக ஒரு அரை மணி நேரம் செலவழிச்சா போதுங்க. அரை மணி நேரம் கூட தேவையில்லைங்க, ரொம்ப சீக்கிரமாகவே இந்த விஷயங்கள்லாம் முடிச்சிருவோம். நம்ம தெய்வ படங்கள் இருக்கு இல்லையா, அந்த தெய்வ படங்களுக்கு ஒரு துணி வச்சுக்கிறணுங்க. ஒரு 2 துணி வச்சுக்கணும். ஒரு துணி உலர்ந்த துணியும், ஒரு துணி வந்துட்டு சுத்தமான துணிகள் வச்சுக்கணும். இன்னொரு துணி வந்து தண்ணியில நனைச்சிட்டு இந்த தெய்வ படங்கள் எல்லாத்தையுமே பாருங்க, அந்த தண்ணியை நனைக்கிற தண்ணியில வந்துட்டு ஒரு பிஞ்சளவு பச்சை கற்பூரம், ஒரு பிஞ்சளவு மஞ்சள் பொடி போட்டு, மஞ்சள் பொடி அதிகமான போட தேவையில்லைங்க, சும்மா ஒரு பிஞ்சு எடுத்து நம்ம அந்த தண்ணியில போட்டுட்டு அந்த போட்டோக்கள் எல்லாமே தொடச்சிடணுங்க. தொடச்சிட்டு ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமையாச்சும், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கு கூட எப்போவாச்சும் அதில் தூசி இருக்குன்றது தெரிஞ்சு அப்படின்னு சொன்னாலே அந்த மாதிரி தொடச்சிட்டு அந்த காஞ்ச துணி வச்சிருப்போம் இல்லையா, அந்த காஞ்ச துணியை வந்துட்டு நல்லா தொடச்சிடணுங்க. தொடச்சிட்டு அதுக்கு பின்னாடி பாருங்க, இந்த மண் செம்பில் 2 மண் செம்பில், ஒரு மண் செம்பில் வந்துட்டு வைக்கிற தண்ணி எதுக்கு அப்படின்னு சொன்னால் குலதெய்வத்துக்கு, இன்னொரு செம்பில் வைக்கக்கூடிய தண்ணி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற அனைத்து தெய்வங்களுக்குமே. அடுத்து ஒரு பஞ்சபாத்திரம் நம்ம வழக்கம் போல் தண்ணி போடலையா, அந்த மாதிரி வந்துட்டு தண்ணி வச்சுக்கணுங்க. அந்த அந்த செம்பில் வைக்கிற தண்ணியிலுமே பூக்கள் வந்து மிதக்க விடணும். அப்போ வந்து இந்த குலதெய்வத்தோட அருளும் சரி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களும் அருளும் சரி முழுசாக கிடைக்கும். எதனால அப்படின்னு சொன்னால் அதில் மிதக்க விடக்கூடிய தண்ணீர் வந்துட்டு நல்லா கொஞ்சம் நேரத்தில் ஜில்லுன்னு மாறிடும். அப்போ அந்த பூக்கள் வந்து மலர்ந்து பார்க்கும்போதே அப்படி சிரிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வம் நிறைஞ்சிருக்குது, அதுலேருந்தே கண்டுபிடிச்சிடலாங்க. அடுத்து வந்து மகாலட்சுமி தாயார் படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெள்ளி நாணயம் 1 நாள் வைக்கணுங்க, கட்டாயமாக வைக்கணும். இல்லை உங்களால் அதிகப்படியாக வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு வெள்ளி நாணயம் வைக்கணும் கட்டாயமாக. இத்தினூண்டாச்சும் பச்சை கற்பூரம் நிறையா இல்லை எங்ககிட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பிஞ்ச அளவுக்குனாலும் பச்சை கற்பூரம் வந்துட்டு வச்சிங்க அப்படின்னு சொன்னால் தெய்வம் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் வந்து அந்த இடத்த விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க, அங்கேயே இருப்பாங்க. அதே மாதிரி வீட்டில் வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா கழுவிட்டு அந்த வேலை வந்துட்டு சந்தன குங்குமம் தொட்டு வைக்கணுங்க. நடுவில் அந்த ஓம்னு சொல்லி எழுதியிருக்கும் இல்லையா, அந்த இடத்துல சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு அந்த நுனி பகுதி இருக்கும் இல்லையா, அந்த நுனி பகுதியிலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து சந்தன குங்குமம் தொட்டு வைக்கணும். இல்லை உங்களுக்கு தினமுமே எலுமிச்சம்பழம் வந்துட்டு அதில் தொட்டு வைக்க, அதில் குத்தி வைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா குத்தி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சந்தனத்தை உருட்டி அந்த இடத்துல வந்துட்டு வச்சிடணுங்க. சந்தனம் வைக்காம இல்லை எலுமிச்சம்பழம் வைக்காம வெறும் வேல் வந்து அந்த கூர்மையான பகுதி வந்து அப்படியே வைக்கவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். இந்த வேல் வந்துட்டு அவ்வளோ நல்ல விஷயங்க. வீட்டில் இருக்குது அது முருகனே வந்துட்டு உங்க கூட துணைக்கி இருக்கிற மாதிரி. அதே மாதிரி சந்தன குங்குமம் வந்துட்டு எப்பவுமே பூஜை அறையில இருக்கணும். எந்த ஒரு காரணத்தினாலையும் சந்தன குங்குமம் இருக்கிறத வந்துட்டு அவாய்ட் பண்ணாதீங்க. எப்பவுமே வந்து சந்தன குங்குமம் இருக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா திரும்பவுமே தெய்வ வழிபாடு மறந்துடாதீங்க. இந்த முறைப்படிலாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எடுத்த காரியம் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். ஒரு சிலர் பாருங்க, எவ்வளோ ஒரு கெட்ட நேரம் நடந்தாலும் அவங்க எப்பவுமே நல்லா இருப்பாங்க. அவங்க இதெல்லாம் முறைப்படி செஞ்சுட்டு இருக்கிறதுனால தான் எப்பவுமே அவங்க வாழ்க்கை வந்துட்டு வளமாகவே இருக்குது. அதே மாதிரி நீங்களும் எல்லா விஷயங்களும் வந்துட்டு முறைப்படி செஞ்சுட்டு நல்லா வளமாக இருக்க நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.